டாக்டர், HSV வந்தால் ஸ்கின் டோன் போயிடுமா அப்படின்னு ரங்கராஜன் அப்படின்றவர் கேட்டிருக்கீங்க. சரி, HSV வந்தால் என்ன ஆகும்னாக்கா, உடலில் இருக்கக்கூடிய அனைத்து செல்களும் தன்னுடைய இயல்பு நிலையை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முதிர்ச்சியான நிலையை தேடி போகும். நீங்கள் 30 வயசு உள்ள ஆட்களாக இருந்தீங்கனாக்கா அந்த ஆன்டி ஏஜிங் அப்படின்ற ஒரு நிலையை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இம்யூன் சிஸ்டம் டவுன் ஆகிடும், ஏஜிங் ப்ராசஸ்க்கு போயிடும். இதற்கான HSVக்கான நம்ம டூல்ஸ் கொடுக்கும்போது அந்த ஏஜிங் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப்மெண்ட்டு போயிட்டு ஆன்டி ஏஜிங் வந்து சரியான முது நிலையில் வந்துடும். HSVயில் வந்தால் உடல் தன்னுடைய அனைத்து செல்களையும் நிதானமாக கொல்லும். இது வந்து ஒரு ஸ்லோ பாய்சனிங். இன்றைக்கி வந்தால் நாளைக்கு போச்சு, நாளன்னைக்கு போச்சுன்றதெல்லாம் இல்லை. அவர்களுடைய இம்யூன் சிஸ்டத்துக்கு ஏற்றாற்போல் நோய் கிருமி வேலை செய்யும்.